பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்கும் சிறந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். 2026ஆம் ஆண்டு மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறந்த ஆண்டு எல்லாருக்குமே. அதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்பட போகின்றது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த ஆண்டின் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு ஏற்பட போகின்றது. மேலும் உலக அரசியல் வரலாற்றிலே ஆச்சரியமான, அதிர்ச்சியான ஒரு மிகப்பெரிய அதிரடி அரசியல் மாற்றம் என்பது உறுதியாக ஏற்பட போகின்றது. இதில் துளி கூட மாற்றமே இல்லை. ஆக இந்த உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு அரசியல் மாற்றம். மேலும் 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு பதவி பறிபோகும். மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு 2026இல் உடலுக்கும் உயிருக்கும் பாதிப்பு உறுதியாக ஏற்படும். அதே நேரம் இந்த 2026ஆம் ஆண்டில் ஆறாய் பெருகப் போகின்ற செல்வம் எந்தெந்த ராசிக்கு என்பதையும் பார்க்க போகின்றோம். எந்தெந்த ராசிக்கு செல்வங்கள் ஆறாய் பெருகப் போகின்றது? பெருஞ்செல்வம் ஆறாக பெருகப் போகின்றது. 2026இல் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? 2026இல் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? 2026இல் மிகப்பெரிய கோடீஸ்வரர் யோகம், கோடீஸ்வரராக ஆகக்கூடிய யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு? அதிகாரத்துவம் வாய்ந்த 2026இல் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்?
என்பதை எல்லாம் தெல்ல தெளிவாக கிரகங்களின் ஆதாரபூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு தர கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இத்தனை சிறப்பு அம்சங்களும் எதன் அடிப்படையில் நடக்கப் போகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரை உலக வரலாற்றில் சரித்திரத்தில் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் எனது அனுபவத்தில் ஏற்பட்டதே கிடையாது, ஏற்பட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அமைப்புகள் இந்த புத்தாண்டில் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான விளக்கத்தை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த 2026 தொழில் எல்லாருக்குமே சிறந்த தொழில், உள்நாட்டு தொழில், வெளிநாட்டு தொழில், சொந்த தொழில் யோகங்கள், சாதனை படைக்கக்கூடிய யோகங்கள். ஒவ்வொரு தொழில் அதிபர்களும் மிகப்பெரிய சாதனை, சர்வதேச அளவில் தொழில்கள் செய்யக்கூடிய சிறந்த தொழில் வளங்கள், சிறந்த சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். புதிதாக சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைவருக்குமே நல்ல யோகங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கத்தில் பதவிகள் எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அதாவது இந்த ஆண்டு 2026 எதிர்பாராத அளவுக்கு அனைவருக்குமே அரசாங்க பதவி என்பது நிச்சயம் உண்டு. இந்த வருஷம் கிடைக்குமா, அந்த வருஷம் கிடைக்குமா என்று ஏங்கி தவித்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஆசையை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு இந்த 2026 ஆண்டில் அரச போக வாழ்க்கை, அரச போக வாழ்க்கை, அரச பதவி, அரச வேலை என்பது நிச்சயமாக உண்டு. அதே நேரம் எத்தனையோ பேர் திருமணம், புதிதாக திருமணம் செய்பவர்கள் என்றாலும் சரி, எத்தனையோ ஆண்டுகள் திருமணம் தடைகள் ஏற்பட்டாலும் சரி, இந்த ஆண்டு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பாக எல்லாருக்குமே திருமண யோகம், சொத்து சுகத்தோடு அப்படிப்பட்ட யோகம் அமைந்திருக்கிறது. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு 2 7க்குரியவர் வலிமையாகிறார் இந்த ஆண்டு. அப்ப வியாபாரம் பெருகும், வருமானம் பெருகும், மிகப்பெரிய திருமண யோகம் எல்லாருக்கும் ஏற்படும். எல்லாருக்கும் சிறந்த புத்திர பாக்கியம், பூரிய சொத்துக்கள், சொந்த வீடு, வாகன யோகங்கள், தொழில் வளங்கள், முன்னேற்றங்கள் என்று சிறப்பாக எல்லாருக்குமே சிறப்பாக அமையக்கூடிய கிரக அமைப்புகள். அதற்கு முக்கிய காரணம் இந்த ஆண்டு கன்னியா லக்னத்தில் ஏற்பட்டிருக்கிறது. கன்னியா லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு 4 7க்குரிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த அமைப்பு. மேலும் இந்த 4ஆம் இடம் பொதுமக்கள் ஸ்தானமான உங்கள் ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இத்தனை கிரகங்களும் நான்காம் இட பொதுமக்கள் சாணத்தில் இருந்து, பொதுமக்கள் சாணத்தில் இத்தனை கிரகங்கள் இருந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் குருவால் பார்க்கப்படுகின்றது என்பது எல்லாருக்கும் திருமண வாழ்க்கை, எல்லாருக்கும் தொழில் யோகம், எல்லாருக்கும் வெளிநாட்டு யோகம், முக்கியமாக IAS, IPS, doctor என்று சொல்லக்கூடிய அனைத்து துறைகளும் சாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமாக இந்த ஆண்டு 2026 ஆண்டு அமையப் போகின்றது. ஆக இது நிச்சயமாக 2026 இதுவரை சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு நம் நாட்டில் மிகப்பெரிய தொழில் யோக முன்னேற்றங்கள் உறுதியாக ஏற்பட போகின்றது. அதே நேரம் இது பொதுவான பலன். இந்த யோகங்கள்லாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் அமைந்திருக்கிறதா? உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இந்த 2026 ஆண்டில் எதை சாதிக்கப் போகிறீர்கள் என்பதை பிரம்மன் எழுதியிருக்கிறார். அதை தெரிந்து கொள்ள கீழே என்னதான் நாங்க பொது பலன் அத்தனை பேருக்கு பொதுவானதான சொல்றோம். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து இருக்குல்ல. ராமச்சந்திரன் ராமச்சந்திரனுக்கு ஒரு தலையெழுத்து, முருகன் முருகனுக்கு ஒரு தலையெழுத்து, கண்ணன் கண்ணனுக்கு ஒரு தலையெழுத்து. ஆக ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து. ஆக அப்படிப்பட்ட தலையெழுத்து என்னதான் தலையெழுத்து இந்த 2026 உங்கள் தொழில்கள் எந்த அளவுக்கு பெருக போகின்றது, உங்க வியாபாரம் எந்த அளவுக்கு விருத்தி அடைய போகின்றது, சொத்து சுகங்கள், வியாபாரங்கள், திருமண வாழ்க்கைகள், புத்திர பாக்கியங்கள் எந்த அளவுக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். ஆக கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, அப்பாயின்மெண்ட் வாங்க, வெற்றி நிச்சயம் இந்த 2026. 2026 ஆண்டு புத்தாண்டு பலன்கள் கடகராசிக்கு. ஆக கடகராசி நேயர்களே, இந்த புத்தாண்டின் ஆரம்பத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா 1/1/2026 ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்தில் அன்றைய தினம் உங்களுடைய 12ஆம் இடத்தில் குருவான் காலச்சக்கரத்துக்கு பாக்கியாதிபதியாகி 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை, 12ஆம் இடத்தில் இருந்து நல்ல பதவி யோகத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் சொத்து சுகத்தையும் தருவார். அதில் எந்தவித மாற்றம் இல்லை. ஏனென்றால் அவர் 6ஆம் அதிபதியாகி 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் என்ற அடிப்படையில் தொழில் உத்தியோகத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்த போவது இல்லை இந்த 2026 ஆரம்பத்தில். மேலும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பதவி யோகத்தை தரக்கூடிய 10ஆம் அதிபதியாகப்பட்ட சொத்துக்களை தரக்கூடியவனும் பதவியும் தரக்கூடிய செவ்வாயாகப்பட்டவன் குருவின் வீட்டில், அதாவது அந்த நான் உங்களுடைய அந்த தனுசு ராசியில சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் பல வெற்றி வாகை சூடக்கூடிய இடத்தில் தொழில் வெற்றிகள், பதவி யோகங்கள், சொத்து யோகங்கள், நல்ல திருமண யோகங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் தனுசுவின் வீட்டிலிருந்து குருவால் 12ஆம் இடத்திலிருந்து குருவால் பார்க்கப்பட்டு விபரீத ராஜயோக குருவால் பார்க்கப்பட்டு பல நல்ல யோகங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிலையில் பெரிய ராஜயோக அடிப்படையில் கிரகங்கள் வேலை செய்கின்றது கடகராசிக்கு. அதன் பின் உங்களுக்கு சனி பயிற்சி, இது ஆரம்பத்தில். அதற்கப்புறம் என்ன வருது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி 6/3 இந்த 2026ஆம் ஆண்டு 6/3/2026 அன்று சனி பகவான் உங்களுக்கு 7 8ஆம் அதிபதியாகி 7 8ஆம் அதிபதியாகி உங்களுக்கு 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். கடகராசிக்கு 7 8க்குரியவர் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். ஆக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம் குருவின் வீட்டில், மீன ராசியில் குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடைவது மிகப்பெரிய சிறப்பு. அதுல எந்தவித மாற்றமே இல்லை. ஆக 7ஆம் அதிபதியாக 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைவதால் மனைவியின் மூலம் லாபம் பெறலாம், மனைவியின் மூலம் சொத்துக்கள் பெறலாம். அதே நேரம் மனைவியின் தந்தையின் மூலமும் பல லாபங்களை பெறலாம், பல சொத்துக்களை பெறலாம். புரிஞ்சுட்டீங்களா? நல்லா பாருங்க. மனைவியின் மூலமும் லாபங்கள் சொத்துக்களை பெறலாம், மனைவியின் தந்தையின் மூலமும் லாபங்களை சொத்துக்களை பெறலாம். வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு தொழில், இதன் மூலம் மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய செல்வத்தையும் அடையலாம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் அற்புதமாக மிக சிறப்பாக நடைபெறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அதில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு உத்தியோகம் அமையும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு உத்தியோகம் அமையும். அதே நேரம் இந்த யோகங்கள்லாம் கொஞ்சம் முயற்சிகள், இந்த யோகங்களுக்கு இந்த காரியங்களுக்கெல்லாம் சில முயற்சிகள் தடைகள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி ஏற்படும். ஏனென்றால் அந்த 9ஆம் இடத்திலிருந்து உங்கள் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை சனிபகவான் பார்ப்பதால் சில தடை தாமதங்கள் ஏற்பட்டு இந்த யோகங்கள் பெறக்கூடிய நிலையில் ஏற்படும்.
அதில் எந்தவித மாற்றம் இல்லை. மேலும் உறவுகள் எதிரி ஆவார்கள். உறவுகள் பாதிக்கப்படும். முக்கியமாக சித்தப்பா உறவுலாம் பாதிக்கப்படும். சித்தப்பா உறவுகள் பாதிக்கப்படும். உறவுகளை பிரிந்து இருந்தால்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் யோகம். அதை முதல்ல தெரிஞ்சுங்க. உறவுகளை பிரிந்து இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கையில் சிறந்த யோகத்தை அடைய முடியும். இந்த 2026 வெளிநாட்டு பயணம், வெளி மாநில பயணங்கள் ஏற்பட்டு தொழில் அமைவதால் சிறந்த யோகத்தை அடையப் போகிறீர்கள். அதில் சந்தேகமே இல்லை. 9ஆம் இடத்தில் சனி இருப்பதால் தந்தைக்கு சில பாதிப்புகள், முன்னேற்ற தடைகள், தந்தையால் யோகத்தை பெற முடியாத நிலை ஏற்படும். 9ஆம் இடத்தில் சனி இருப்பதால். மேலும் ஒன்பதாம் பாவம் மீன ராசியாக அமைந்து அந்த இடத்தில் சனி பகவான் இருப்பது நல்ல வழக்கறிஞர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தும். சிறந்த வழக்கறிஞர்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆகலாம். வழக்கறிஞர்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆகலாம். நீதிபதி ஆகலாம். வழக்கறிஞர் நீதிபதி ஆகலாம். அதே நேரம் அரசியலில் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைந்து மிகப்பெரிய பதவி யோகம் பெறலாம். மிகப்பெரிய பதவி, அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியை பெறலாம். இப்படிப்பட்ட அமைப்புகள் நிச்சயமாக இந்த பாக்கியஸ்தானத்தில் சனிபகவான் பெயர்ச்சி அடைவதால் இந்த 2026 இப்படிப்பட்ட யோகங்கள் உறுதியாக ஏற்படும். அதே நேரம் அடுத்து சனி பெயர்ச்சிக்கு அடுத்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருகின்றது 2026ஆம் ஆண்டு. அதாவது 26/5/2026 அன்று குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து 12ஆம் இடத்திலிருந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். இந்த 26/5/2026 அன்று காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி என்ற ஸ்தானத்தை பெற்றவன். காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதி 9ஆம் அதிபதி மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய புகழ் யோகம், சொத்து யோகம், பதவி யோகம் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகத்தையும் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, அரசியல் மிக சிறந்த உயர்ந்த பதவி, தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியவன், தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியவன், அரசியலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு உச்ச கிரகமான, அரசியலில் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு உச்ச கிரகமான குரு பகவான் அந்த பதவியை நிச்சயமா கொடுத்தே தீர்வார். இந்த 2026 கடகராசிக்கு அரசியலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய, உலக வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக ஏற்படும். ஆணையிடும் அதிகாரம், அரசாங்கத்தின் பதவி. ஒருவரும் அரசியல் தான் அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவி யோகம்.
அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதே நேரம் வங்கி பணியில் உயர்ந்த அதிகாரியாக, உயர்ந்த மேனேஜராக, ரிசர்வ் வங்கியில் மிகப்பெரிய பதவி, ரிசர்வ் வங்கியில் மிகப்பெரிய பதவி, வங்கியில் தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய நிலை ஏற்படும். ரிசர்வ் வங்கியில் தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய நிலை ஏற்படும். மற்ற வங்கிகளிலும் மிகப்பெரிய ஒரு மேலாளராக பதவி ஏற்கக்கூடிய நிலை ஏற்படும். கடகராசிக்கு பிள்ளைகளுக்கு உயர்வு ஏற்படும். கடகராசி பிள்ளைகளுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல பதவி யோகம், தொழில் யோகம், வருமான யோகம், நல்ல திருமண யோகம் ஏற்படும். நல்ல திருமண வாழ்க்கை அமையும். அதே நேரம் மனைவியால் செல்வங்களை பெறுவார்கள், மனைவியால் சொத்துக்களை பெறுவார்கள். காவல்துறை, இராணுவம் போன்ற துறைகளில் மிகப்பெரிய பதவி அடையக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். ஆக 2026 உச்சம் பெற்ற குருவால் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, அரசியலில் மிகப்பெரிய பதவி, ஒரு கௌரவமான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் போன்ற சிறந்த யோகத்தை அடையக்கூடியவர்கள் இந்த 2026 கடகராசிக்காரர்களை. அதுல மாற்றமே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதுல பாதிப்பு என்றும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை, முன்னேற்றங்கள் என்பது உறுதி. ஆக கடகராசி நேயர்களே, இது ஒரு பொதுவான பலன். அதே நேரத்தில் கவனிக்க வேண்டியது உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த உறவுகள் விஷயத்தில் புரிஞ்சுட்டீங்களா? சில முயற்சிகள் தடைபடும், சில முயற்சிகள் தடைபடும். முருகப்பெருமானை வழிபடுவதால், சுப்பிரமணிய கடவுள் முருகப்பெருமானை வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். ஆக இது கடகராசினர்களே, இது பொதுவான அத்தனை கோடி கடகராசிக்கும் சொல்லப்படுகின்ற 2026 ஆண்டினுடைய பொது பலன்கள். ஆக ஒரு கண்ணனுக்கோ, ராமனுக்கோ, கிருஷ்ணனுக்கோ, ஒரு முருகனுக்கோ, ஒரு பத்மநாபனுக்கோ ஒரு தனித்தனி பிரம்மனுடைய விதி தனித்தனியாக எழுதியிருப்பார்கள். பிரம்மன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதி. அதாவது பிரம்மன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி யோகத்தை தலையெழுத்த எழுதியிருக்க மாட்டார். ஆக இந்த 2026 உங்கள் தனிப்பட்ட யோகத்தை பிரம்மன் எப்படி எழுதியிருக்கிறார், இந்த 2026 இந்த யோகங்கள்லாம் இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து. அதே நேரம் ஜாதகம், ஒரு ஜாதகத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பாக இருக்கணும். இதுதான் உலகத்தினுடைய உண்மை. உலகத்தில் மிகப்பெரிய உண்மை இதுதான். சொன்ன நடக்கலைன்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பாக இருக்கணும். உங்கள் தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கார். பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்து ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக பிரம்மன் போட்ட தலைவிதியை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இதுதான் உண்மை. ஆக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எதிர்கால பலன்கள் இங்கே தப்புவதில்லை, தவறுவதில்லை. சில நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. ஆக பொதுவாக இந்த மாதிரி முக்கியமான பிரச்சனைகளுக்காகத்தான் தொழில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், திருமணம் எப்போ நடக்கும், சொத்து புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், பூர்வீக சொத்து எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலை எப்போ கிடைக்கும், இதுக்காகத்தான் ஜாதகம் ஜோசியம் பார்த்துட்டு நம்ம அலையிறோம். அப்போ அதை பார்த்து நடக்கலைன்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த 2026 இந்த யோகங்கள்லாம் உங்களுக்கு இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.